எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பலன் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்கிறோம். அதாவது தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படின்னா ஒரு மாதத்தில், அதாவது ஒரு கட்டத்திலேருந்து ஒரு கட்டத்துக்கு வந்து சூரியன் அப்படிங்கிறது நகர்கிறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு கட்டத்தில் வந்து 30 நாள் அப்படிங்கிறது இருப்பார். அப்போ 30 நாள் அப்படிங்கிறது கடந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து சூரியனோட நகர்வு அப்படிங்கிறது போனதற்கு பிறகு ஒரு புதிய மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது, தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத பலன் அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போது ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து நட்சத்திரத்தை வச்சு நம்ம சொல்லுவோம். நட்சத்திரத்தை வச்சு சொல்லக்கூடாது. ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு திதியை வச்சு தான் சொல்லணும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திதியை வச்சு தான் ஒரு நாளை வந்து கால்குலேட் பண்ணணும். இங்கே நம்ம வருஷம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா குருவை வந்து அடிப்படையாக வச்சு கால்குலேட் பண்ணலாம். அப்புறம் வந்து வருஷ கிரகங்கள்னு சொல்லுவோம். குரு அப்படின்னு வருஷ கிரகம், சனி அப்படின்னு 2.5 வருஷம் இருப்பார், ராகு கேது அப்படின்னு 1.5 வருஷம் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. இப்போது குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் சனி எங்கே இருக்கிறாரு, இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாரு, உங்களோட பிறப்பு ஜாதக கட்டத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இப்போ வந்து கோச்சாரத்தில் ராகு கேது எங்கே இருக்குது, இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கும் பொழுது மேஷ ராசிக்காரங்களுக்கு 3ஆம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மிதுனத்தில் வந்து குரு இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். புரியுறதுங்களா? அப்போது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறத மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் வரை ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும், ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு பலன் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணி தான் இந்த பலன் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதே போல் இப்போ சனி அப்படின்னு வக்கரமாக இருக்கிறார் இல்லையா? சனி அப்படின்னு வக்கரமாகி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பத்தில் வந்து சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாருன்னா கும்பத்தில் இருக்கிறாரு. கும்பத்திலிருந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு சனி அப்படிங்கிறது பயிற்சியாகி, பயிற்சி கிடையாது, வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆவார். அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ஆகும்பொழுது மறுபடியும் வந்து அவர் வந்து மீனத்துக்கே வந்துடுவார் இல்லையா? அப்போ மீனத்துக்கு வந்து சனி அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன் அப்படின்னு பார்க்கணும். ராகு கேது எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது அப்படிங்கிறது கும்பத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. அதே போல் கேது அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை வந்து அடிப்படையாக வைத்து தான் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசினருக்கும் பலனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் முன்னாடி வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் தொடங்கும் பொழுது, அதாவது உங்களோட ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தனுசு ராசியில் இருப்பார். குரு அப்படிங்கிறது 3ஆம் பாவத்தில் இருக்கிறாருன்னு நான் சொல்லியிருப்பேன். 3ஆம் பாவத்தில், அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய 7வது பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு 7ஆம் பார்வையாக தனுசுக்கு கிடைக்கும் இல்லையா?
அப்போது உங்களுடைய ஆரம்ப காலகட்டம் 2026ஆம் ஆண்டு தொடக்கத்திலேயே உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது பெருக்கெடுத்து ஓடும்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் எண்ணி அனைத்தும் நிறைவேறுவதற்குண்டான அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே வந்து இந்த 2026ஆம் ஆண்டு ஆரம்ப காலகட்டத்திலேயே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குடும்பத்தில் கூடிய எல்லாரும் உங்களை பார்த்து பெருமையாக வந்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு நிலையை வந்து எட்டி இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களை நம்பாதவங்க இந்த 2026ஆம் ஆண்டு பிறந்து ஆரம்பத்திலேயே உங்களை வந்து ரொம்ப பெருசாக வந்து பார்ப்பாங்க. ஒரு மலை போல் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு நிலையில் வந்து இருக்கும். உங்களோட உற்றார் உறவினர்களுக்கு மத்தியில் வந்து உங்களுடைய பேர் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஆரம்ப காலகட்ட கல்வி அப்படிங்கிறத நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் அப்படிங்கிற விஷயம் வைக்கணும். உங்கள் படிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத வைக்கல அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கடினமான ஒரு கால சூழ்நிலையை கொடுக்கும். அதே போல் உங்களுடைய உடன் பிறந்தவங்க உங்களுடைய மூத்தவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படி விஷயம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு சர்ஜரி அப்படிங்கிற விஷயம் செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதே போல் நீங்கள் தைரியமாக துணிச்சலாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயமாக சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். குழந்தைங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்க, குழந்தைக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சரியான காலகட்டம் இல்லை அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குங்க. உங்களோட ஹெல்த் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கணும். குறிப்பாக அந்த ஸ்டமக் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படிங்கிறத வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த அசிடிட்டிக் சம்மந்தமான ப்ராப்ளம் அந்த மாதிரி இஷ்யூஸ் அப்படி விஷயம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். வெளிநாட்டுக்கு அனுப்பி உங்கள் குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஹெல்த் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து நீங்கள் பார்த்துக்கணும். குறிப்பாக வந்து உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு, ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே கூட நிச்சயம் அப்படிங்கிற விஷயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருமணம் அப்படி விஷயம் கைக்கூடி வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து புதுசாக வந்து தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லாவே வந்து இந்த 2026ஆம் ஆண்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிஸ்னஸ் அப்படி விஷயம் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு நீங்களே வந்து இண்டிபெண்டாக தனியாக வந்து தொடங்குவதற்குண்டான வாய்ப்பு சற்று பிரகாசமாகவே இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு வெளிநாட்டிலேருந்து வருமானம் அப்படி விஷயம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு அந்த குரு அப்படிங்கிறது மாறியதற்கு பிறகு 4ஆம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துக்கு போவார் இல்லையா? அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிற சுகஸ்தானத்துக்கு குரு அப்படிங்கிறது மாறியதற்கு பிறகு உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை அப்படிங்கிறது சற்று பாதிப்படையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களோட பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு நிலையில் இருக்கும். சொந்தமாக வந்து வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படி இருக்கும். ஒரு கார் அப்படிங்கிறத வாங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். கொஞ்சம் சொகுசாக கொஞ்சம் சொஃபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது வாழக்கூடிய ஒரு தன்மை உங்களுடைய ஜாதகம் கொடுக்கும். ஆனால் அனாவசியமான செலவு அப்படிங்கிறத உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி விஷயம் வரும். அதே போல் உங்களோட உடன் பிறந்தவங்களுக்காக செய்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சனி அப்படிங்கிறத மாறி உங்களோட 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துக்கு வருவார். உங்களுக்கு ஏழரை சனியும் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற காரணத்தினால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படிங்கிறது வலுத்திருந்தால் இப்போ வரக்கூடிய அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களை பெருசாக வந்து பாதிக்கவே பாதிக்காது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படிங்கிறது சற்று பலகீனமாக இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் இந்த ஏழரை சனி அப்படின்னு தொடங்குது இல்லையா, அது வந்து உங்களை கொஞ்சம் இம்பேக்ட் அப்படின்னு உங்களுக்கு பண்ணோம் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. அதாவது எதுலேயுமே நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக, அதாவது வேகமாக முடிவெடுக்காமல் விவேகமாக முடிவெடுத்தால் நிச்சயமாக சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல முடியும். கேது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால ஆன்மீக சுற்றுலா அப்படிங்கிற விஷயம் சென்று வருவது நல்லது. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் 11ஆம் பாவத்தோட அந்த ராகு அப்படிங்கிற தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுனால 11ல் ராகு இருக்கிறது லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவோம். உங்களோட தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இடம் மாற்றம் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிற உங்களுக்கு வருது அப்படின்னா அதை தாராளமாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையை எடுத்து செல்றதுக்காக தான் இருக்குமே தவிர உங்களை வந்து ஒரு டவுன் கிரேட் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமாக வந்து பண்ணவே பண்ணாது அப்படிங்கிறத மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து முருகன் கோவிலுக்கு, அதாவது எப்போல்லாம் என் நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதோ உங்களுடைய பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா, அதாவது பழமையான முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா, அறுபடை வீடு அப்படிங்கிற இடத்துக்குலாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.